Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Karthika Ramkumar. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஹெல்த்தியாக ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். வாங்க இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அவுட்டிங் vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ ரீசெண்ட் டேஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேம் வந்து நாங்கள் வந்து போயிருந்தோம். ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேம் வந்து இங்கே இருக்கிறது எங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது. இது என்ன டேம் அப்படின்னு பார்த்தோம்னா chithirai chavadi dam அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ chithirai chavadi அணைக்கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டேம் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ அந்த டேம் போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி வந்து அந்த டேம் கிட்ட தான் போகிற மாதிரி இருக்கும். அந்த தண்ணி ஆக்சுவலாக எங்கேருந்து வருது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிறுவாணி டேம்லேருந்து அந்த தண்ணி வந்து அப்படியே பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். இப்போ நம்ம போகிற வழியை நம்ம வந்து உங்கள் கூட நான் பா காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ நேச்சராக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பசுமையாக இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து என்னடா என்னதான் இருந்தாலுமே நம்ம வந்து டவுன் லைஃப் ஸ்டைல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் வண்டி கார் நம்மளை சுற்றி போயிட்டே தான் இருக்கும். ஸோ நாங்கள் இருக்கிற இடமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரஷ்ஷாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். Because நாங்களே வந்து கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில் தான் இருக்கோம். ஸோ ஒரு ரஷ்ஷாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஒரு ஃப்ரீயான ஒரு செட்டப் வந்து அங்கே இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாளைக்கு போய் பார்க்கும்போது மைண்டுக்கு நல்ல ரிலாக்ஸேஷனாக இருக்கும். இப்போ வந்து டேம் வந்து வந்துட்டோம். யார் யார் வந்திருக்கோம் அப்படின்னா நானும் ஹஸ்பண்ட் மட்டும்தான் வந்திருக்கோம். வேறு யாரும்லாம் வரல. நானும் ஹஸ்பண்ட் மட்டும்தான் வந்திருக்கோம். இப்போ நான் வந்து சும்மா போகிற வழியிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளிப் வந்து காட்டுறேன். ஸோ எப்படி இருக்குங்கிறத சும்மா ஓரலாக ஒரு லுக் பாருங்கள். ஸோ தண்ணி வந்து ஒரு மாதிரி தேங்கி இருக்கிற மாதிரி தான் ஒரு சில இடத்துல இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து நல்லா வந்து ஃப்ளோயிங் இருக்குது. ஸோ நம்ம குளிக்கும் போது கொஞ்சம் கவனமாக குளிக்கணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து சுழல் வந்து இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து சுழல் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து இங்கே இறந்ததாக கூட இருக்குது. குளிக்க போகணும் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து, ஸோ எல்லாரும் எங்கே குளிக்கிறாங்களோ அந்த இடத்துல தான் நம்மளும் நின்று குளிக்கணும். உள்ள ஆழத்தில் போயிடக்கூடாது. இது வந்து நம்ம போகிற வழி வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ நம்ம உள்ளே வந்து இறங்கி வந்து எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து உள்ளே வந்து இறங்கணும். ஸ்டெப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டெப்புக்குள்ளே இறங்கி தான் நம்ம உள்ளே வந்து அந்த தண்ணி வந்து வருது இல்லையா, ஃப்ளோ இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு நம்ம வந்து போகணும்.
ஸோ இந்த பையன் பாருங்கள், ரொம்ப சின்ன பையன் மாதிரி தான் இருக்கான். ஆனால் மேலேருந்து அவ்வளோ அழகாக குதி குதிச்சு நீச்சல்லாம் போட்டுட்டு இருந்தான். பட் நமக்கு அந்த அளவுக்குள்ள தைரியம் இல்லை. ஸோ நம்ம உட்காந்த மேனே வந்து குளிச்சுட்டு விளையாடிட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். ஒரு லீவ் டேஸ் வந்து லைட்டாக அப்படிங்கிற ஒரு சாட்டர்டே அந்த மாதிரி போகணுங்கிறதுனால கொஞ்சம் வந்து கூட்டம் வந்து ஒரு இருபது முப்பது பேர் அவ்வளோதான் இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இந்த டேம் வந்து இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாதுன்னு கூட சொல்கிறாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க. ஏன்னா கோயம்புத்தூர் அப்படின்னாலே சிறுவாணி டேம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த டேம் வந்து நம்ம உள்ளே வரணுங்கிறதுனால ஒரு சில பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும்டா அப்படின்னு வந்து சொன்னாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா எனக்கு உள்ளே இறங்குறதுக்கே அவ்வளோ பயமாக இருந்தது. ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணி குளிக்கிறது அந்த மாதிரினாலே எனக்கு கொஞ்சம் பயம்தான். ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஓடுற தண்ணி மாதிரி வேறு இருந்தது இல்லையா. அந்த ஷாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஷால் வந்து நல்லா இழுத்துட்டு போயிட்டே தான் இருக்குது. நம்ம தான் கொஞ்சம் கவனமாக நின்று வந்து குளிக்கணும். அதே மாதிரி கீழே வந்து நம்ம நான் நின்றுருக்கேன் பார்த்தீங்களா, எனக்கு வந்து அந்த கழுத்தளவுக்கு தான் தண்ணி இருந்தது. பட் நான் வந்து உள்ளே நிற்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மண் வந்து ஃப்ளோயில் இருக்கும்போது இருந்த மண்ணா இல்லை வந்து களிமண்ணா அப்படிங்கிற மாதிரி பார்த்து தான் நம்ம வந்து நிற்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி தான் இங்கே வந்து ஒரு பையன் வந்து இறந்துருந்தாங்க களிமண்ணில் சிக்கி. இதை நான் ஏன் நான் நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ எல்லாமே நல்லா தானே இருக்குன்னு சொல்கிறாங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தைரியமாக உள்ளே இறங்கி ஒரு கவனம் இல்லாத இடத்துல நம்ம வந்து குளிச்சிடக்கூடாது இல்லையா? ஸோ அதுக்காக நான் வந்து சொல்கிறேன், நெகட்டிவாக நீங்கள் நினைக்க வேண்டாம். குளிக்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ வெளியே வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் அந்த ஸ்பேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது. பட் இப்போ நம்ம வந்து சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா நம்ம அங்கே உட்காந்து நல்லா மணலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு நல்லா ஜம்முன்னு விளையாடிட்டு நம்ம வந்து வரலாம். நல்ல ரிலாக்ஸேஷனாக இருக்கும். பட் நாங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் இருக்குது. எங்களுக்கு ஆக்சுவலாக இவ்வளோ நாள் எங்களுக்கு இது தெரியவே தெரியாது. இதுதான் நாங்கள் வந்து வரது ஃபர்ஸ்ட் டைம் இது. பட் ரொம்ப நல்லா இருந்தது. நான் வந்து இந்த அளவுக்கு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இப்படி இருக்கும் அப்படின்னா. சிறுவாணியை விட காட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறுவாணி டேம் வந்து ஆல்ரெடி நான் போயிருக்கேன், கோவை குற்றாலம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் அதை காட்டிலும் இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. பயம் வந்து இல்லை அவ்வளோக்கா. நம்ம கீழ் பக்கம் குளித்தோம் அப்படின்னா பயம் இருக்காது. நம்ம உள்ள அந்த தண்ணி வந்து ஃப்ளோ அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல குளிக்கும் போது தான் கொஞ்சம் பயமாக இருக்க மாதிரி இருக்கும். ஒன்றும் இல்லை, அந்த மண்ணில் நிற்கும் போது கொஞ்சம் கவனமாக நிற்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இங்கேருந்து பாருங்கள், நல்லா குளித்து விளையாடிட்டு இருக்காங்க. இந்த ஃபேமிலிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து வந்து சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்தோம். சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு அப்புறம் அப்படியே சாப்பிட்டு திரும்பவும் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணலாம். இந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆழம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆழமே இருக்காதுங்க. ஸோ ஆழம்ன்ற பேச்சுக்கே இங்கே வந்து இடம் கிடையாது. நம்ம ஆழமாக இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, அங்கே தான் வந்து ஆழம் இருக்கும். இது வந்து ஹஸ்பண்ட் நிற்கிறாங்க பாருங்க, இவ்வளோ தான் தண்ணியே இருக்கும். நீங்கள் உட்காந்துட்டு படுத்துட்டு கூட குளிக்கலாம், அவ்வளோதான் தண்ணி வந்து வரும் உங்களுக்கு. ஸோ அங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க தான் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ கிளான்ஸ் வந்து ஃபுல்லாக நம்ம எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம்.
How it's supposed to feel.
போலாமா?
இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அங்கே நிரம்பி இந்த பக்கம் வந்து போகிற மாதிரி வந்து போயிட்டுருக்கு தண்ணி. ஸோ இங்கே இறங்கி தான் வந்து ஹஸ்பண்ட் வந்து கால் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் நின்று அப்படியே நம்ம பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியது தான். ஏன்னா வந்து வந் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. இன்னும் போயிட்டு அப்படியே நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்பணும் அப்படின்னா டைம் வந்து சரியாக இருக்கும். பட் எங்களுக்கு வந்து இந்த ஸ்பேஸ் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தான் அப்படிங்கிறதுனால இனிமேல் வந்து அடிக்கடி வர முடியும்னு நான் நினைக்கிறேன். பட் நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஹஸ்பண்ட் இருந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் டைம் வரும்போது வீட்டிலே சமைச்சு ஏதாவது எடுத்துகிட்டு வந்துடலாம், நல்லா ஜம்முனி உட்காந்து சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பக்கத்தில், அவங்க ஃபேமிலி கூட வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம் நெக்ஸ்ட் டைமு. பட் நம்ம இறங்குற ஸ்பேஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டெப் கொடுத்துருக்காங்களா, இதில் நம்ம ஏறி அந்த பக்கம் நம்ம வந்து ஜம்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ரொம்ப ரொம்ப பயப்படுற மாதிரியான ஒரு இடம்லாம் கிடையாது. ஓரளவுக்கு வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட கொஞ்சம் சேஃபான ஏரியா தான். இப்போ நம்ம ஜஸ்ட் உள்ள நம்ம விளையாடி பார்க்கலாம். ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கொஞ்ச நேரம் அப்படியே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ வீடியோ எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் கீழே வந்து அந்த தண்ணியிலனா நின்றுட்டு விளையாடிட்டு நம்ம கிளம்பலாம். இப்போ ஹஸ்பண்ட் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க, அவ்வளோதான், ரொம்ப வந்து ஆழம் இருக்காது. ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா இங்கே வந்ததுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கிட்ட எனக்கு வந்து லாஸ் தான். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் வந்து தொலைஞ்சு போச்சு. நான் அதையும் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் சப்போஸ் இங்கே யாராவது இருக்கீங்க, நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பார்க்குறீங்க, இல்லை இன் இன்கேஸ் என்னைக்காவது ஒரு நாளைக்கு வரீங்க அப்படின்னா உங்கள் பொருளை சூதானமாக கீழே எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன்னா நான் வந்து ஆள் வந்து கம்மியாக தானே இருக்காங்க, யார் வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக நான் வந்து ஹெல்மெட்டை வச்சுட்டு நாங்கள் கீழே போயிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு five thousand something, five to six thousand இருக்கும். ஸோ புது ஹெல்மெட்டு தம்பியோடது. ஸோ ரேஸ் ஹெல்மெட்டு நல்லா டிசைன்லாம் போட்டு செமையாக இருக்கும். யாரோ எடுத்துகிட்டு விட்டுட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஆக்சுவலாக. ஏன்னா வந்து எங்களுதுனா கூட தெரிஞ்சிருக்காது, பட் தம்பியோடது இல்லையா.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் யாராவது எடுத்துகிட்டு வரீங்க இல்லை ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா உங்கள் பொருளை கையோடு எடுத்துகிட்டு போயிருங்க. என்னதான் காடு மாதிரி தான் இருக்கும், பட் அப்படிங்கிறதுனால நம்ம யாரையும் போய் கேட்கவோ சொல்லவோ நம்ம முடியாது. ஸோ நம்ம அப்படியே ரிட்டன் நம்ம கிளம்ப வேண்டியதான். ஆக்சுவலாக வந்து எங்களுக்கு ஹெல்மெட் காணா போகவும் மனசே இல்லை. நாங்களும் சுற்றி முற்றிலாம் வந்து ஹஸ்பண்ட்லாம் போய் பார்த்தாங்க. யாரை போய் எங்கே கேட்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம தான் நம்ம பொருளை சுதானமாக வச்சுருக்கணும், அது நம்மளுடைய தப்பு தான் இல்லையா? இப்போ நம்ம போகிறப்போ வந்து எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் ஜஸ்ட் காட்டுறேன் பாருங்கள். பட் ரொம்ப நல்லாயிருக்கு இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம், நல்லா ரிலாக்ஸேஷனாக இருக்கும். எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, நான் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நான் வண்டிக்காரையே தான் பார்த்துட்ருக்கேன், அப்படியே தான் என்னோடய லைஃப் இருக்குது அப்படின்னா தாராளமாக கோயம்புத்தூருக்குள்ளே இருக்கோம் அப்படின்னா காலையில் போயிட்டு ஈவினிங் வந்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பரான ஒரு ஏரியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த vlog எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே மறக்காமல் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பேசலாம். Thanks for watching. Bye Karthika Ramkumar. Thank you, bye. கிளம்பும் போது வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு கிளம்பணும். ஏன்னா வந்து குளிச்சதுக்கு அதுக்கும் சரியான பசி. சாப்பிட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு போகலாம். Thank you, bye.